சளி பிரச்சனை இருக்கிறியா, ஓயா ரொக்கு ரொக்குன்னு இரும்புறியா, இந்த மாதிரி சாப்பிடலாம். இரும்பு வந்துக்கிட்டே இருக்கு, தொண்டை கரகரப்பாக இருக்குது, அவங்கெல்லாம் இப்படி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நாட்டுக்கோழி ஒன்று பிடிச்சிக்கலாம். வாயா, அதை புடியாயா,
அந்த பக்கம் அந்த பக்கம் கீழே அப்படி.
அந்த சாம கலர் குஞ்சு பிடிங்க பார்க்கலாம்.
ஓடியா சார், அந்த பக்கம் ஓடி பக்கமாக தூக்குனீங்கன்னா ஓடி போயிரு. அசக்காட்டுங்க அப்படி இந்த பக்கம்.
ஆ, அந்த சாம கலர் குஞ்சு. ஆ, பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு. நல்லா விட குஞ்சா பிடிச்சாச்சு. இந்த சுத்தம் பண்ணிட்டு வாங்க ஐயா,
ஆ
பிடிங்க, அறுக்கலாம். பாப்பாளுக்கு கொடுத்துடல ரத்தத்தை.
என்ன ரத்தம் வருது?
ஐயோ ரத்தம் வரு, இதாயா ரத்தம் பிடிக்கலாம். ஆ பிடிங்க. ரெண்டு துண்டு இஞ்சி, பதினஞ்சு பல்லு பூண்டு.
தலையை
இந்த இங்கே கா காய்ச்சறீங்களா? எங்கே காய்ச்சறீங்க? மூணு கூடு சாப்பாட்டு அரிசி கொட்டி எடுத்துக்கலாம். நல்லா பொரி பொரி வேணும். நல்லா பொரியாக பொரிஞ்சு மறுபடியும் எடுத்துக்கலாம். நல்லா இப்படி பொரிஞ்சு வாட்டி எடுத்துக்கணும். வெந்தயம் அரைக்கூடும்.
கொத்தமல்லி மூணு மூணு, அரைப்பூணு சீரகம். பொரிஞ்சு போச்சு. இப்படி நல்லா பொரிஞ்சு வாட்டி எடுக்கணும். இதா பட்டை ரெண்டு துண்டு, லவங்கம் நாலு, சோம்பு கசகசா அரை பூணு, ஆறு பூணு மிளகு. நல்லா சொட போட்டுன்னு பொரியணும். நாட்டுக்கோழிக்கு நல்லெண்ணெய் தான் பயன்படுத்திக்கணும். நான் நல்லெண்ணெய் ரெண்டு பூணு ஊற்றுறேன். அரைச்சி வச்சா இஞ்சி பூண்டு, இதுக்கு போதுமான உப்பு, மஞ்சத்தூள் போதுமான மஞ்சத்தூள், ஒரு சொம்பு தண்ணி மூடி வச்சுக்கலாம். இதை பொடியாக பண்ணிக்கலாம். நல்லா மஞ்சள் போச்சு, பொடி ஆகி போச்சு. அரிசி எடுத்துக்கலாம். மிளகு பொடி பண்ணிக்கலாம். ஆ இதா முக்கால் பதம் வந்துக்கிடுச்சு, இறக்கலாம்.
ஒரு மூணு கூணு எண்ணெய், கடுகு ஒரு கூணு, முக்கால் கப்பு சின்ன வெங்காயம், மூணு பச்சை மிளகாய். நாட்டுக்கோழிக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா தான் உடம்புக்கு ரொம்ப வலுவு. நல்லெண்ணெய் பாரு என்ன மாதிரி பொங்குதுன்னு. கருப்பாந்தாலும் ரெண்டு கொத்து போடுறேன். இதா வெங்காயம் நல்லா வணங்கி போச்சு, கொட்டிக்கலாம். இடித்து வச்ச கொத்தமல்லி சீரக பொடி. தண்ணி சுண்டு போகுது. சின்னதாக ஒரு தக்காளி பழம் பிச்சு போட்டுக்கலாம். பெப்பர் பொடி போட்டுக்கலாம். வாசனை பாரு எப்படி ஏறுதுன்னு பெப்பர் பொடி போட்டேன். ஒரு நிமிஷம் வந்தால் போதும், இறக்கலாம். கொத்தமல்லி கீரை போட்டுக்கலாம், இறக்கலாம். ஒரு காணாளி மூடி வைக்கணும், அப்போ தான் அந்த வாசனை நல்லாயிருக்கும். நாட்டுக்கோழி பெப்பர் சிக்கன் ரெடி. வாங்க சாப்பிடலாம். கம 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 கமன்னு மணக்குது பாரு. தட்டத்தில் போடக்கலையே மணக்குது. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். நாட்டுக்கோழி பெப்பர் சிக்கனு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. இரும்பலுக்கு சளிக்காரர், இரும்பலுக்கு சளிக்கு இதெல்லாம் நல்லா கேட்கும். இப்படி பண்ணி சாப்பிடுங்க, அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. நாட்டுக்கோழிக்கு நல்லெண்ணெய் ஊற்றா வறுக்கணும், அப்போ தான் எலும்புக்கு நல்லா வலுவு. இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க.